ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து போன வீடியோவில் வந்து மத்திய மாநில உறவுகள் பற்றி பார்த்தோம். அதில் வந்து சட்டமன்ற உறவுகள், நிர்வாக உறவுகள், நிதி உறவுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதே போல் நம்ம வந்து இப்போது மத்திய மாநில உறவுகளை வந்து இன்னும் நம்ம மேம்படுத்துறதுக்காக என்னென்ன ஆணையங்கள்லாம் அமைச்சாங்க, அவங்க என்னென்ன பரிந்துரைகள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து கன்ஃபார்ம் கண்டிப்பாக ஒரு மார்க் கண்டிப்பாகவே கேட்பாங்க, சரிங்களா? இந்த ராஜமன்னார் குழு அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பாருங்கள். ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். இதில் வந்து ஆணையங்கள் என்ன ஆணையங்கள்னால், நிர்வாக சீர்திருத்த குழு, ராஜமன்னார் குழு, சர்க்காரியா குழு, புன்சி குழு, வெங்கடாச்சலையா குழு, சரிங்களா? இதில் நிர்வாக சீர்திருத்த ஆணையம் பற்றி நம்ம பார்க்கலாம். நிர்வாக சீர்திருத்த ஆணையம் இதை வந்து யார் அமைச்சாங்கன்னா 1966இல் மத்திய அரசு தான் அமைச்சாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் ஃபஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறாங்க. அதாவது மத்திய மாநில உறவுகள் வந்து நம்ம மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிர்வாக சீர்திருத்த ஆணையம் சொல்லிட்டு ஒரு ஆணையத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 1966 மத்திய அரசு. யார் அதனுடைய தலைவர்னா மொரார்ஜி தேசாய் அவர்கள், சரிங்களா? பிறகு அனுமந்தையா அப்படின்னு அவர்கள் தான் வந்து செகண்ட் தலைவராக இருந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து மொரார்ஜி தேசாய் அவர்கள் இருந்திருப்பாங்க. அப்புறமா அனுமந்தையா அவர்கள் வந்து செகண்ட் தலைவராக வந்திருப்பாங்க. இவங்க 1966இல் வந்து இவங்களை இந்த குழுவை அமைக்கிறாங்க. அவங்க எப்போ ரிப்போர்ட் கொடுக்குறாங்கன்னா 1969இல் ரிப்போர்ட் கொடுத்தாங்க, சரிங்களா? அதாவது மோஸ்ட்டாக நிர்வாகம் யார்கிட்ட இருக்குது? மொரார்ஜி அவர்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மோஸ்ட்டாக யார்கிட்ட நிர்வாகம் இருக்குது? மொரார்ஜி தேசாய் அவர்கள்கிட்ட அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவங்க என்ன பரிந்துரை கொடுக்குறாங்கன்னா, விதி 263 வந்து மாநிலங்கள் இடையே குழு உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. போன டைம் நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். அதாவது நீங்கள் மாநிலங்களுக்கிடையே குழுவை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதியை மூலியமாக அவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மாநிலங்களுக்கு அதிகாரம் எதுக்காக? மாநிலங்களுக்கு அதிகாரத்தை விரிவாக்குங்க, மாநிலங்களுக்கிடையே குழுவை உருவாக்கி மாநிலங்களுக்கு ஒரு அதிகாரத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மத்திய அரசுக்கிட்டே அதிகமாக அதிகாரங்கள் இருக்குது, மாநில அரசுகளுக்கும் அதிகாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வந்து 2005இல் வீரப்ப மொய்லி அவர்கள் தலைமையில் போட்டாங்க, சரிங்களா? அப்போ 5 வீரமாக இருக்கிறவங்க யாருக்கும் அஞ்சாதவர்கள். அப்போது 2005 வீரப்ப மொய்லி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து ராஜமன்னார் குழு, இது நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஏன்னா இதை வந்து நம்ம தமிழக அரசு தான் இந்த குழுவை அமைச்சிருப்பாங்க. 1969இல் தமிழக அரசு தான் அமைச்சாங்க. யார் தலைவர்னா நம்ம ராஜமன்னார் அவர்கள் தான் தலைவர். Doctor A Lakshmanasamy, B Chandra Reddy இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு இருந்திருப்பாங்க. 1969இல் வந்து இதை அமைக்கிறாங்க. 1971இல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ தமிழக அரசு தான் பண்ணியிருக்காங்க. தமிழ்னா 3 லெட்டர் தானே, அதனால் வந்து 3 பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜமன்னார், லட்சுமணசாமி, சந்திர ரெட்டி. எதுக்காக இந்த குழு உருவாக்குனது நோக்கம் என்ன? மத்திய மாநில உறவை ஆராய்வதற்காக பரிந்துரை. சரிங்களா? திருப்பி ஆராய்ஞ்சிட்டு இவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. விதி 263 படி மாநிலங்களுக்கிடையே ஒரு குழுவை உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மாநிலங்களுக்கிடையே ஒரு குழுவை உருவாக்குங்க, அப்போ தான் வந்து இன்னும் மத்திய மாநில உறவை வலுப்படுத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விதி 256, விதி 257, 339 2 இது நீங்கள் நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? 356 விதியையும் 256 விதியையும் 257, 339 2 அந்த விதியை நீங்கள் நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து மத்திய மாநில, அதாவது மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு மீது வந்து அதிக கட்டுப்பாடு கொடுக்கும் விதத்தில் தான் அந்த 3 விதியுமே இருக்குது. சரிங்களா? அதனால் ஏன்னா இவங்க வந்து மாநில அரசு சார்பாக இந்த குழுவை அமைச்சதுனால அவங்க மாநிலத்துக்கு கொஞ்சம் ஃபேவராகவே பேசுகிறாங்க. அதாவது மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு மேலே அதிகமாக ஒரு கட்டுப்பாடு விதிக்கிற விதமாக இந்த 256 விதி 257, 332 9ல் 2 அந்த விதி வந்து இருக்குது. அதனால் அதை நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க பரிந்துரை பண்ணுறாங்க. அப்புறமா வரி விதிக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கு மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போது மத்திய அரசு தான் வரியை விதிக்கிறாங்க, அதை வந்து மாநில அரசுக்கு இது பண்ணுறீங்க. ஆனால் மத்திய அரசே வரி விதிக்கணும்னு ஒரு அதிகாரத்தை நீங்கள் மாநில அரசுக்கு கொடுங்க. மத்திய அரசு மட்டும் வரி விதிச்சுட்டு இருக்க வேண்டாம், மாநில அரசுக்குள்ளானதை வந்து மாநில அரசு விதிக்கட்டும், நீங்கள் மாநில அரசுக்கும் சொல்லி நீங்கள் ஒரு உரிமை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாநில அரசுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் விதி 356 கடைசி வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும். ஏன்னா ஏதாவது பிரச்சனை வந்துச்சுனாலே மாநில நெருக்கடி நிலையை அடிக்கடி நிறைய பேர் போட்டுகிட்டே இருக்காங்க. அதாவது தேசிய நெருக்கடி நிலையெல்லாம் 3 டைம் தான் போட்டாங்க. அதே நேரம் நிதி நெருக்கடி நிலை இது வரைக்கும் போடவே கிடையாது. ஆனால் மாநில நெருக்கடி நிலையை மட்டும் எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் போட வேண்டாம். அது நீங்கள் கடைசி முடியாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் அந்த கடைசி முடியாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து அந்த விதியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். 356 விதியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அதை நெருக்கடி நிலையை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே போல் அனைத்து இந்திய பணியை நீக்க வேண்டும். அதாவது மாநிலத்துக்கு இப்போ அனைத்து இந்த பணின்னா ஐஏஎஸ். சரிங்களா? இப்போ நமக்கு இருக்கிறதுல ஐஏஎஸ் பதவி தான் கொஞ்சம், ஐஏஎஸ் பதவி தான் பெரிய பதவி. அதை வந்து அந்த ஐஏஎஸ் எங்கே இருக்காங்க? நம்ம மாநிலத்துக்குள்ளே தானே இருக்காங்க. மாநிலத்துக்குள்ளே ஐஏஎஸை வந்து மத்திய அரசு வந்து எதுக்கு தேர்ந்தெடுக்கணும்? நாங்கள் மாநில அரசு நாங்களே ஒரு பணியாணையம், அதாவது ஒரு தேர்வாணையம் நிறுவி நாங்களே அவங்கள தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மாநிலத்திற்கு அதிக அளவில் நிதி அதிகாரம் தர வேண்டும். இப்போது நமக்கு வந்து நம்ம ஊரில் என்ன அதாவது மாநிலத்துக்குள்ளே என்ன ப்ராப்ளம் வந்தாலும், அதாவது இப்போ மழை, வெள்ளம், பேரிடர் என்ன வந்தாலும் நம்ம போயிட்டு மத்திய அரசுக்கிட்ட தான் நிதி கேட்குறோம், அவங்க நமக்கு ஒதுக்கி கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்கள் தான் பார்த்துக்குறோம், நாங்களே நிதி அதிகாரத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ராஜமன்னார் குழு அவர்கள் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது ராஜமன்னார் குழு வந்து 1969 அமைச்சாங்க. 71ல் இவ்வளோ பரிந்துரைகளை கொடுக்குறாங்க, சரிங்களா? ஆனால் மோஸ்ட்டாக எல்லாருமே மாநிலங்களுக்கிடையே குழுவை வந்து உருவாக்கணும் தான் சொல்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டு நிர்வாக சீர்திருத்த குழு வந்து மாநிலங்களுக்கிடையே நீங்கள் குழுவை உருவாக்குங்கன்னு சொல்கிறாங்க. ராஜமன்னார் குழு வந்து மாநிலங்களுக்கிடையே குழுவை வந்து மிக விரைவாகவே நீங்கள் உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து சர்க்காரியா குழு. சர்க்காரியா குழு இது வந்து யாருன்னா 1983 மத்திய அரசு தான் அமைக்கிறாங்க, சரிங்களா? இதோட தலைவர் யாருன்னா ரஞ்சித் சிங் சர்க்காரியா, சரிங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஃபுல் நேமையே கொடுத்தாங்க, சரிங்களா? ரஞ்சித் சிங் சர்க்காரியா தலைவர். ஹெல்ப்புக்கு வந்து பி சிவராமன், தென் RSS Sen அவர்கள், சரிங்களா? இப்போ இதில் வந்து இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா, சர்க்காரியா குழுவுக்கு 8 வச்சு நடந்தால் காரியம் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 வச்சு நடந்தால் காரியம் கரெக்டாக நடக்கும், சரிங்களா? அப்போ 8 1983 சர்க்காரியா, 8 காரியாக்கு 3, அப்போது 1983 ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க எப்போ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்கன்னா 1988 ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க. இவங்க மொத்தம் கொஞ்சம் அதிகமாகவே டைம் எடுத்திருப்பாங்க. மற்ற எல்லாருமே ஒரு 3 இயர்ஸ்லேயே அதாவது அறிக்கையை வெளியிட்டுருவாங்க. ஆனால் இவங்க வந்து 88 தான் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க. இவங்க 247 பரிந்துரையை கொடுக்குறாங்க, சரிங்களா? என்ன பரிந்துரைகள்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இவங்களும் அதே தான் கொடுக்குறாங்க, சொல்கிறாங்க. விதி 263 படி மாநிலங்களுக்கிடையே குழுவை அமைங்க. அப்புறம் ஆனால் 263A வந்து அதிகாரம் இக்குழுவிற்கு வழங்கக்கூடாது. அதாவது நீங்கள் மாநிலங்களுக்கிடையே குழு உருவாக்கிக்கோங்க, ஆனால் எல்லா அதிகாரமே நீங்கள் கொடுக்க தேவை கிடையாது. ஏன்னா மத்திய அரசு சார்பாக இந்த சர்க்காரிய குழுவாக நிறுவியிருக்காங்க, அதனால், சரிங்களா? அடுத்து விதி 356 குறைவாக பயன்படுத்தணும். நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் மாநில நெருக்கடி நிலையை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அடிக்கடி மாநில நெருக்கடி நிலையை அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க, அதனால் குறைவாக அதை யூஸ் பண்ணுங்கள், அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க விதி 356 அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆளுநர் பதவியை ரத்து செய்ய வேண்டும். ஆளுநர் பதவி எதுக்கு? இப்போ மாநில அரசுக்குள்ளே வந்து ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர் அவர்கள் தானே நமக்கு போடுறாங்க. மத்திய அரசுலேருந்து தான் நமக்கு ஆளுநர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு போடுறாங்க, எல்லா மாநிலத்துக்குமே. அதனால் ஆளுநர் பதவிக்கு இங்கே தனியாக தேர்தல் வச்சு எடுங்க. ஆளுநர் பதவியை குடியரசுத் தலைவர் தானே நமக்கு நியமனம் பண்ணுறாங்க. ஆனால் ஆளுநர் பதவிக்கு நீங்கள் தனியாக தேர்தல் வச்சு நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மும்மொழி கொள்கையை கண்டிப்பாக அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சர்க்காரிய குழு அவர்கள் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து புன்சி குழு. புன்சி குழு வந்து 2007 மத்திய அரசு தான் அமைச்சாங்க, சரிங்களா? இதுக்கு ஷார்ட்கட் வந்து இப்போ நம்ம ஏழு மலைக்கு மலையெல்லாம் நம்ம தாண்டும் போது நிறைய பூச்சியாக வரும் தானே. அப்போ ஏழு மலை, அப்போ ஏழு மலை பூச்சி அதிகம், ஏழு மலைக்கு போகும்போது பூச்சி அதிகமாக வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு யார் தலைவர்னா மதன் மோகன் புன்சி அவர்கள் தான் தலைமை. இவங்க 2010 அறிக்கை கொடுக்குறாங்க. 2007 வந்து அமைக்கிறாங்க. 2010இல் அறிக்கை கொடுக்குறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாநில ஆளுநர்கள் மாநில சட்டமன்றம் மூலம் பதவி நீக்க வேண்டும். ஏன்னா ஆளுநரை வந்து குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் வந்து நியமிக்கணும். அதே போல் அவர்கள் தான் வந்து அவங்க நினைச்சாங்கன்னா ஆளுநருடைய பதவியை நீக்கலாம், இல்லை அவங்களும் தூக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து மாநில ஆளுநர்கள் வந்து மாநில சட்டமன்றம் தான் எடுக்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. மாநில ஆளுநர்களை மாநில சட்டமன்றம் மூலம் தான் பதவி நீக்க முடியும், பாராளுமன்றம் மூலம் நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா விதி 355, விதி 356ஐ மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நெருக்கடி நிலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் மாற்றம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதே போல் அம்பேத்கர் வந்து விதி 356 என்ன சொல்கிறாங்கன்னா, விதி 356 வந்து தேவையற்ற வார்த்தைன்னு சொல்கிறாங்க. அதாவது மாநில நெருக்கடி நிலையை அந்த விதி நமக்கு தேவையில்லை, அது ஒரு தேவையற்ற வார்த்தைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதி எதுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வெங்கடாச்சலையா குழு 2000இல் வாஜ்பாய் அவர்கள் மத்திய அரசின் சார்பில் வந்து இருக்கும்போது அவங்க மத்திய அரசின் சார்பில் அவங்க தான் அமைச்சாங்க வெங்கடாச்சலா குழுவை. இதோட தலைவர் யார்? வெங்கடாச்சலையா அவர்கள். சரிங்களா? இவங்க என்ன பரிந்துரை பண்ணுறாங்கன்னா, மதிப்பாய்வு தேசிய குழு சீர்திருத்தம். சரிங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு ஷார்ட்கட் என்ன, வெங்கடாச்சலபதிக்கு தான் வெங்கடாச்சலபதி சாமிக்கு வந்து எல்லாரும் 2000 ரூபாய் 2000 ரூபாய் நோட்டாக வந்து காணிக்க போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட் இந்த 5 குழுவுமே இம்பார்ட்டன்ட். நிர்வாக சீர்திருத்த ஆணையம், ராஜமன்னார் குழு, சர்க்காரியா குழு, புன்சி குழு, வெங்கடாச்சலையா குழு. நிர்வாக சீர்திருத்தம் ஆணையம் 1967இல் 66இல் அமைக்கிறாங்க. 69இல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. ராஜமன்னார் குழு அதே வருஷம் 1969இல் தமிழக அரசு அமைச்சாங்க. 1971இல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. சர்க்காரியா குழு 1983இல் மத்திய அரசு அமைச்சாங்க. 1988இல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. புன்சி குழு 2007இல் ஏழுமலையான் கோவில் பூச்சி அதிகம் அப்படின்னு சொல்லுங்கள். மத்திய அரசு அமைச்சாங்க. அவங்க 2010இல் அறிக்கையை கொடுக்குறாங்க. வெங்கடாச்சலையா குழு வந்து 2000இல் வாஜ்பாய் அவர்கள், அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் அமைச்சாங்க. வெங்கடாச்சலபதிக்கு வந்து 2000 ரூபாய் நோட்டாக காணிக்க போடுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இது ஈஸி தான். நீங்கள் திருப்பி திருப்பி வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தண்ணி ஈஸியாகவே புரியும். அதே போல் இதில் விதி எல்லாமே ஒரே விதி தான். 263 அங்கிற விதி தான் வந்து எல்லா பரிந்துரையிலையுமே மோஸ்ட்டாக வரும். சரிங்களா? இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க. கன்ஃபார்ம் 1 மார்க். ஓகேவா? Thank you friends.